Hi friends, welcome to Sanjana Samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து நம்ம இட்லி வச்சு தான் பார்க்க போகிறோம். இட்லி வச்சு என்னடா டிஃப்ரெண்ட்னு நினைக்காதீங்க. இட்லியில் வந்து நம்ம பிரியாணி செய்ய போகிறோம். இட்லி பிரியாணி. ஏன்னா குழந்தைய வந்து இட்லியெல்லாம் வந்து சாப்பிட மாட்டேன்னுவாங்க. தோசை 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 அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதனால் இட்லியை வச்சு நம்ம பிரியாணி செய்ய போகிறோம். அது எப்படின்னு பார்க்கலாமா? வாங்க. பாருங்கள், இதான் இட்லி பிரியாணி. எப்படி பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்கா? பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி வச்சு கொடுத்தா ஃபுல்லாக சாப்பிட்ருவாங்க. அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மொதல் வடைச்சட்டி வந்து அடுப்பில் வச்சுக்கிடுவோம். வச்சுக்கிட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றுனதும் பட்டை, பிரிஞ்சலை, ஏலக்காய், சோம்பு, அன்னாச்சிப்பூ எல்லாம் போட்டு எண்ணெயில் நல்லா பொரிய விட்டுட்டு அப்புறம் பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகா போட்டு அது நல்லா வதக்கி விட வேண்டியதான். கொஞ்சம் உப்பு வதங்குறதுக்கு போட்டு ஒரு கிண்டி கிண்டிட்டு அப்புறம் தக்காளி தேவையான அளவு தக்காளி போட்டு அதையும் நல்லா ஒரு வதக்கு வதக்கி விட்டுற வேண்டியது. சிம்மில் வச்சுக்கணும். நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் இஞ்சி இலைப்பொடி பேஸ்ட்டு நம்ம எவ்வளோ போடுறோமோ இட்லிக்கு தகுந்த மாதிரி நம்ம போட்டுக்கிற வேண்டியதான். அவங்கவுங்களுக்கு தேவையான அளவு. கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவு புதினா அதையும் போட்டு நல்லா ஒரு கிண்டி கிண்டி அப்புறம் தேவையான மசாலாலாம் வந்து போட்டுக்கிடுவோம். தனி மிளகா பொடி, காரத்துக்கு தகுந்த மாதிரி தனி மிளகா பொடி சிம்மில் வச்சு இது பண்ணணும், கொஞ்சம் தானே. அப்புறம் கொஞ்சம் மல்லிப்பொடி, மிளகா பொடி, மல்லிப்பொடி, கொஞ்சோண்டு பிரியாணி மசாலா, கொஞ்சம் பிரியாணி மசாலா கொஞ்சம் போட்டுக்கிறோம். போட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கிடணும். அப்புறம் தே தன தயிர் அதையும் போட்டு நல்லா ஒரு கிண்டி கிண்டிடும். பிரியாணிக்கு முக்கியமானது தயிர். நல்லா எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுட்டு அப்புறம் கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி. ஏன்னா அந்த மசால் வாடையெல்லாம் போகணும்ல, அதுக்காக. இது கொஞ்சமாக செய்கிறனால கொஞ்சோண்டு. இப்போ அரை டம்ளர் பால், தேங்காய் பால்னாலும் சரி, இல்லைன்னா பசும்பால் எதுனாலும் டிப்பா பால்னாலும் எதுனா எதுனாலும் ஒரு பால் ஒரு அரை டம்ளர். எல்லாம் இந்த வாடை ம மசால் வாடையெல்லாம் போகணுன்னு அதுக்காக தான் போட்டு ஒரு கொதி கொதிக்கட்டும், மூடி வச்சுருவோம்.
கொதி வந்துருச்சு நல்லா. இப்போ இட்லியை வந்து பீஸ் பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை போடணும். அதுவும் நீங்கள் வந்து இட்லியை பீஸ் பீஸாக அப்படியே வேக வச்சது கட் பண்ணக்கூடாது. இதை வந்து இட்லியை வந்து செத்த நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சோம்னா இட்லி நல்லா கொஞ்சம் ஹார்டாக ஆன மாதிரி வந்துடும். இல்லைன்னா நம்ம வந்து வேக வச்சது உடனே போட்டோம்னா அதாயிரும். எல்லாத்தையும் கிண்டி விட்டுட்டு கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சுருப்போம். சிம்மில் வச்சுட்டு க கொத்தமல்லி தழை கொஞ்சம் நெய் ஊற்றி லாஸ்ட்டாக தான் நெய் ஊற்றுறோம். அப்போ நல்லா கம கமன்னு மணக்கும். நெய் கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டு ஒரு கிண்டு கிண்டி இறக்கிற வேண்டியதான். இட்லியை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா கொஞ்சம் நல்லா ஆயிரும். அப்போ உங்களுக்கு பீஸ் பீஸாக போடுறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான், இட்லி பிரியாணி ரெடி. பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கா? டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். டெய்லி பிள்ளைகளுக்கு தோசை தோசை ஊற்றி கொடுக்குறதுக்கு இட்லி சாப்பிடாதுங்க. இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சு கொடுக்கலாம். மசாலா இட்லி, சில்லி இட்லி இருக்குல்ல, அது மாதிரி இது வந்து இட்லி பிரியாணி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.